என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.
மதுராந்தகத்தில் அரசு மேல்நிலைப் பள்ளியில் படிக்கும் 484 மாணவிகளுக்கு விலையில்லா மிதிவண்டி வழங்கும் நிகழ்ச்சி எம்எல்ஏ பங்கேற்பு. செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் படிக்கும் 484 பள்ளி மாணவிகளுக்கு விலையில்லா மிதிவண்டி வழங்கும் நிகழ்ச்சி மற்றும் 10ஆம் வகுப்பு மற்றும் 12ஆம் வகுப்பு அரசு பொதுத் தேர்வில் முதல் 3 இடம் பிடித்த மாணவர்களுக்கு ஊக்கத்தொகை வழங்கும் நிகழ்ச்சி நகர்மன்ற தலைவர் மலர்விழி தலைமையில் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக காஞ்சி தெற்கு மாவட்ட செயலாளராக சுந்தர் எம்எல்ஏ அவர்கள் கலந்து கொண்டு பள்ளி மாணவிகளுக்கு விலையில்லா மிதிவண்டி மற்றும் ஊக்கத்தொகையை வழங்கினார். இதனைத் தொடர்ந்து துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்தநாள் விழா மற்றும் பொங்கல் விழாவை முன்னிட்டு மாபெரும் கிரிக்கெட் போட்டி நகர செயலாளர் குமார் தலைமையில் நடைபெற்றது. இந்த மாபெரும் கிரிக்கெட் போட்டியை சட்டமன்ற உறுப்பினர் சுந்தர் தொடங்கி வைத்து விளையாட்டு வீரர்களை அறிமுகம் செய்து வைத்தார். இந்த கிரிக்கெட் போட்டியில் 35க்கும் மேற்பட்ட அணிகள் பங்கேற்று விளையாடி வருகின்றன.
என்னுடைய அன்பான வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஆக இன்றைக்கு இந்த கிராமப்புறத்தைச் சேர்ந்தவர்கள், ஆக அனைவருக்கும் அந்த கல்வி போய் சேர வேண்டும். மிகுந்த முயற்சி எடுத்து செயல்பட்டு கொண்டு வருகிறார்கள். இப்போ சமீபத்தில் கூட ஒரு 2 மாதங்களுக்கு முன்பு பார்த்திருப்பீங்க, தங்களுடைய திறமையை நிரூபித்து பணியாற்றி தமிழ்நாட்டுக்கு, இந்தியாவிற்கு பெருமை இந்த நிகழ்ச்சியை நாங்கள் ஏற்பாடு செய்திருக்கிறோம். எனவே அவர்களையும் இந்த நேரத்தில் வாழ்த்தி, இப்போ நிறைய பேர் இப்போ இருக்கிறீங்க மாணவிகள்லாம் வேண்டும் என்கின்ற வகையில் கடந்த ஆண்டு 10ஆம் வகுப்பு 12ஆம் வகுப்பு தேர்வு எழுதிய விதமான திட்டங்களில் இலவச சைக்கிள் வழங்குகின்ற திட்டமும் ஒன்று. அதே போல நாங்களும் அங்கங்க ஊர்ல இருக்கிற, எனவே அவர்களும் 100% வெற்றியை பெறுகின்ற வகையில ஆசிரியர் ஆகணும் யாரு நினைக்கிறீங்க? ஏன் முயன்றால் முடியாதது இல்லை. முயற்சி செய்யுங்க, முயற்சி செய்யுங்கள், வெற்றி பெறுங்கள்.
இந்த பக்கம் வாங்க, இல்லை நடுவில் வாங்க, இங்கே சேர்ந்து நில்லுங்க. அப்படியே இருங்க, அப்படியே இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, அப்படியே அப்படியே அப்படியே. அப்படியே போயிட்டீங்களா? ஒரு 5 நிமிஷம் வெயிட் பண்ணுங்க, நான் லைனில் வரேன், நிகழ்ச்சியில் இருக்கேன்.
456 மதிப்பெண்கள் பெற்று
இருங்க, ஒரு 2 நிமிஷம் வெயிட் பண்ணுங்க.
10ஆம் வகுப்பு அரசு பொதுத் தேர்வில்.
இங்கே பாருங்க, பாருங்க. ஆ ஓகே, நீ நில்லுமா, இந்த பக்கம் வந்து நில்லுங்க. அப்படியே இங்கே ஓரமாக நில்லுமா நீ. மேடம் மறைக்காதீங்க, கொஞ்சம் பின்னாடி வாங்க. அண்ணா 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 ரெடி அண்ணா.
பார்.
ஓகேண்ணா.
இல்ல, அவங்க மட்டும் தனியா
30 டீம்.
அவ்வளோ டீம் நகரத்தில் மட்டுமா?
அவ்வளோதான். பவர் பேங்க்
இப்பொழுது நம்ம மாவட்ட செயலர்கள் ஒரு பால் அடிக்கிட்ட டீம்
வார்டுக்கு ரெண்டு கொடுத்தாங்களா?
மதுராந்தக நகர கழக சார்பாக வருக வருக என வரவேற்கிறேன். மேலும்
இதோ எடுத்துக்கோ. அண்ணா அப்படியே வாங்கண்ணா, அண்ணா அப்படியே லைனாக வந்துடுங்க.
இப்போ டாஸ் வந்து சார் போடும்போது மேலே போகும்போது நீ கேட்கும். மேலே போகும்போது toss win by என்ன டீம்? Indira Nagar team.
அடுத்த பாலை வீசுகிறார்.
என்ன சொல்றேன் நான் கேட்கத்தே சும்மா வேஸ்ட் பண்ற எல்லாத்தையும்.
4 சிறப்பாக நடைபெறும். அடுத்த பால் போலிங் உஷா ஃபீல்டிங் வீசுகிறார். உஷா சாச்சா missing. Good batting, good running. Wide அகல பண்ண.
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.